ஒளி ஒருவருக்குள்ள வெறுக்கை இழி ஒருவருக்கு அஃதிறந்து வாழ்த்தும் எனல். நம்ம வீடியோல பார்க்க போற ஒரு சூப்பரான கோயில் என்னன்னா குளஞ்சியப்பர்னு சொல்லக்கூடிய ஒரு முருகன் கோயில். இந்த கோயில்ல இருக்க முருகன் வந்து பாத்தீங்கன்னா சுயம்புவா உருவானவர்.
ஈஸ்வரர் போட்டோம்ல, அது போகிறதுக்கு முன்னாடியே 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா அந்த கோயில்?
நல்லா இருந்துச்சு.
ஸோ ஹலோ மக்களே, welcome back to Tamil Pasanga vlogs. So இப்போ நீங்கள் ரீசெண்டாக பார்த்துட்டு இருக்க வீடியோவில் வந்து விருத்தாச்சலத்தை வந்து விருதகிரீஸ்வரர் கோயில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதோட ஹிஸ்டரியோட கண்டினியூஷனாக இருக்க போகிறதான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஒரு சூப்பரான கோவில் என்னன்னா குளஞ்சியப்பர்னு சொல்லக்கூடிய ஒரு முருகன் கோவில். இது வந்து பார்த்தீங்கன்னா மலை மேல இல்லாமல் தண்டரையில வந்து இருக்கு. அதே மாதிரி இந்த கோவில் வந்து இந்த கோவில்ல இருக்க முருகன் வந்து பார்த்தீங்கன்னா சுயம்புவா உருவானவர். அது எப்படி சுயம்புவா உருவானாரு அப்படிங்கிற வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஹிஸ்டரி வந்து நீங்க இந்த வீடியோல பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. இந்த வரலாறுக்கும் அந்த கோயிலோட நான் சொன்ன அந்த விருத்தாச்சலத்துல இருக்க வரதகிரீஸ்வரர், இதுவும் விருத்தாச்சலத்திலே இருக்கு. அந்த கோயில்ல இருந்து ஒரு 15 நிமிஷம் டிஸ்டன்ஸ்ல தான் அந்த கோயிலும் இருக்கு. ஸோ இது ரெண்டுக்கும் உள்ள அந்த வரலாற்றோட ஒற்றுமை என்னங்கிறத வந்து நீங்க வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ வீடியோ பார்த்துட்டு வாங்க. அப்புறம் மணி அண்ணனும் இருக்காரு பின்னாடி, எப்போதும் போல நம்ம பேசுவோம். ஸோ மக்களே, இப்போ நீங்க பார்க்குற இந்த குளஞ்சியப்பர் முருகன் கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விருத்தாச்சலத்துல நான் சென்ட்ரல் சிட்டில 2 கிலோமீட்டர்ல இருக்கு. இந்த கோயில்ல இருக்க மூலவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுயம்புவா உருவானவர். அது மட்டும் இல்லாம அதுதான் இந்த கோயில்ல வந்து ஒரு தனி ஒரு சிறப்பு. ஏன்னா முருகன் வந்து சுயம்புவா உருவானாரு. அது மட்டும் இல்லாம இந்த கோயில் வந்து நம்ம தன் தரையில வந்து தான் இருக்கும், மலை மேல எதுவும் இருக்காது. அது மட்டும் இல்லாம இந்த கோயிலோட வந்து வரலாறு அப்புறம் புராணம் என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இது வந்து ரொம்ப பழமையான கோயில். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்ம சேனல்ல வந்து நீங்க முன்னாடி நாங்க ஒரு வீடியோ போட்டிருந்தோம், விருத்தாச்சலம் விருதகிரீஸ்வரர் கோயில் அப்படின்னு. ஸோ அந்த கோயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் வந்து ஒரு வரலாற்று தொடர்பு இருக்குன்னு. என்னன்னா அந்த கோயிலை நீங்க அந்த ஹிஸ்டரி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுல வந்து சுந்தரர் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவன் பெருமான்ட்ட வந்து நகைகள் வாங்கிட்டு வரும்போது ஒரு ஆத்துல வந்து விட்டுருப்பாரு. அதுக்கப்புறம் வந்து அந்த நகைகளை வந்து திரும்ப ஆத்த கடந்து எடுக்கும்போது அது வந்து சுத்தமானதாங்கிறது வந்து சோதிச்சு பார்த்து எடுத்திருப்பாருன்னு. அந்த சோதனை பண்ணி பார்த்தது வந்து யாருன்னா முருகனும் விநாயகரும் நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து இங்க உள்ள இந்த முருகனும் விநாயகரும் அப்படி இந்த விநாயகரும் தான். சோ சுந்தரவே இந்த கோயில் முருகன்கிட்ட வந்து வேண்டி இருக்கிறாரு. அதனாலதான் இந்த முருகன் வந்து எப்படின்னா ஒரு நீதி வழங்குறவரா இருக்காரு. இப்போ வந்து நடைமுறையில வந்து பிராது கொடுக்கறதுன்னு சொல்றது இங்க ரொம்ப ஃபேமஸ். அதாவது எப்படின்னா மக்கள் வந்து அவங்களோட குறைகளை வந்து இங்க முருகன்ட்ட வந்து எழுதி வந்து போட்டுருவாங்க சீட்டுல. அவர் வந்து அதாவது அவர் வந்து அவங்களோட குறைகளை தீர்க்கிற விதமா 3 நாள்லயோ இல்ல 3 வாரத்திலயோ இல்ல 3 வருடங்கள்லயோ தீர்த்து வைக்கிறதா வந்து சொல்லப்படுது. ஸோ இதுதான் இந்த கோயிலோட வரலாறு அப்புறம் புராணம். அது மட்டும் இல்லாம இந்த கோயில்ல இருக்க முருகன் வந்து அதாவது ஒரு நீதி வழங்குறவரா மட்டும் இல்லாம ஒரு மருத்துவராகவும் இருக்காரு. இங்க வந்து வேப்பெண்ணெய் வந்து திருநீர்ல கலந்து கொடுக்குறாங்க. அது வந்து நோய்களை தீர்க்குது அப்படின்னு வந்து நம்பப்படுது. ஸோ இவ்வளவு சிறப்பும் இவ்வளவு பெருமையும் இவ்வளவு ஆச்சரியம் வாய்ந்த இந்த கோயிலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இன்னைக்கு தைப்பூசம் அன்னைக்கு போடணும் அப்படிங்கிறதுக்கு தான் இதை நாங்கள் வந்து இப்போ அப்லோட் பண்றோம். ஸோ நீங்களும் இந்த தைப்பூசத்துக்கு இந்த முருகன் கோயிலுக்கு போனீங்களா இல்லை வேற எந்த முருகன் கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காம சொல்லுங்க. ஸோ நான் சொன்ன மாதிரி நீங்க அந்த விருதகிரீஸ்வரர் கோயிலை பார்க்கலாம், அதையும் பார்த்துட்டு வாங்க. அப்போ கண்டிப்பா இந்த கோயிலுக்கும் அந்த விருதகிரீஸ்வரர் கோயிலுக்கும் உள்ள தொடர்பும் உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அந்த கோயிலோட ஃபுல் வரலாறு. இங்க இருக்கிற மூலவர் சிலையெல்லாம் நாங்கள் வந்து வீடியோ வந்து நாங்கள் கூகுள்லேருந்து எடுத்து தான் போட்டிருந்தோம். மற்றபடி மற்ற வீடியோ எல்லாமே நாங்கள் போய் எடுத்தது தான். ஏன்னா நம்ம எப்போதுமே மூலவர் வந்து ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுங்கிறனால நம்ம வந்து அதை எடுக்கல. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மூலவர் வந்து உண்மையிலேயே சுயம்புவாக உருவானவர். ஏன்னா நீங்கள் மற்ற முருகன் ஒரு உருவம் இருக்கும், இது வந்து பார்த்தீங்கன்னா உருவம் இருக்காது, ஒரு கல் மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அந்த காலத்துல ஒரு பசு வந்து ஒரு கல்லுல போய் வந்து பாலை சுரந்துகிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்துட்டு வந்து அங்க இருக்க மக்கள் வந்து அந்த முருகன் அந்த சிலையை எடுத்து வழிபட ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் சுந்தரெல்லாம் வழிபட்டதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, சுந்தரர் காட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரிய வந்தது இவர் வந்து முருகன் அப்படி. ஸோ அந்த கல்லு தான் இப்போ வந்து முருகனா வந்து இங்க வழிபாட்டுல மூலவரா இருக்கு. அதுக்கு தான் வந்து அலங்காரம் எல்லாம் பண்ணி இங்க வந்து வழிபாடு நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இதுதான் வந்து அந்த மூலவர் முருகன் சிலை. ஸோ உண்மையிலேயே வந்து ஒரு ஆச்சரியமும் ஒரு சிறப்பும் வாய்ந்த கோயில் தான் இது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கோயில் எங்க இருக்கு?
இது நம்ம ஏற்கனவே நம்ம வீடியோ போட்டோம்ல, இந்த விருதாச்சலம் விருதகிரீஸ்வரர் போட்டோம்ல, அது போகிறதுக்கு முன்னாடியே 2 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குது இந்த கோயில்.
ஆமா, அதேதான்.
ஆனால் நாங்கள் வந்து டைம் ஆயிருன்றனால அந்த கோயிலை ஃபஸ்ட்டு போயிட்டு, அது பெரிய கோயில் ஃபஸ்ட்டு, அதனால அதை போயிட்டு திருப்பி இங்கே வந்தோம்.
ஆமா ஆமா, இப்போ வந்து இங்க கட்டட வேலை கூட நடந்துகிட்டு இருக்குல்ல இங்க.
ஆனால் இந்த கோயிலும் கட்டட வேலை கூட நடந்துகிட்டு இருக்கு அங்கே.
ஆமா, நல்லா இருந்துச்சா?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருந்துச்சு.
அந்த சிவன் சிலைகள்லாம் பின்னாடி மரத்துக்கிட்ட.
சூப்பராக இருந்தது. அதெல்லாம் நான் சிவன் கோயிலுக்கு பின்னாடி சிவன் சிலை பின்னாடி இருக்கும், அதுக்கும் பின்னாடி இருக்கும், மரத்தையும் சுற்றி இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா நீங்க போனீங்கன்னா அந்த கோயிலுக்கு பின்னாடி வந்து ஆமா அந்த மரத்தையும் ஃபுல்லா சுத்திருங்க.
நிறைய பேத்துக்கு தெரியல, அது தெரியாத மாதிரி இருக்குது.
அதான்
ஆனால் ஒரு சிலர் வந்து கும்பிட்டு தான் போகிறாங்க. அதோட பேக் சைடு அது நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்தது.
கண்டிப்பா கண்டிப்பா. ஸோ எப்படி பிடிச்சிருந்துச்சா அந்த கோயில்? ரைட்டு, முடிச்சிருவோமா?
ஓகே.
இதேதான் 3 பேரை சொல்லிட்டு இருக்க, ஒவ்வொரு வீடியோக்கு இன்ட்ரோ இங்கதான் எடுத்துக்கிட்டு இருக்க. முடிச்சிருடா.
மறுபடியும் முதல்ல இருந்தா
ஏன்னா பேய் வாக்கிங் வரட்டும்.
பாம்பு தான் இங்கிட்ட தெரியுது.
பாம்பா?
30 வருஷமா பெரிய பாம்பு இருக்குன்றானுங்க. இதனாலேயே நம்ம கோபால் இருக்கான்ல, கோபாலு, அவன்
அன்னைக்கு பாம்பு சட்டையை கழட்டி போட்டு இருந்துச்சுல்ல, தூங்குற டைம்ல பாம்பு சட்டையை போட்டு கழட்டி தூங்குற நேரத்தில் கூட
வாங்க வாங்க, சரி வாங்க, நம்ம எதுவா இருந்தாலும் முடிச்சுட்டு பேசுவோம். வீடியோ டார்ச்சர் பண்றான் மயில.
கடுப்பேத்துறார் மயிலாட்.
அதானே.
அது எப்படி சொல்லுவோம்னா, இந்த கருணாஸ் படத்தில் அது ஒரு இன்டர்வியூ எடுக்கும்போது எல்லாம் தேட்டரில் அந்த பையன் வந்து உட்காந்து பேசிட்டு பார்த்துட்டு இருப்பானா, இது கிளம்பிருச்சே முயலை பிடிக்க முடியல
திரும்ப முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி. ஏன்னா மூணு வீடியோக்கு வந்து இன்ட்ரோ வந்து இங்கதான் கொடுத்து அவுட்ரோ கொடுத்துட்டு இருக்க போறீங்க பார்க்க போற மூணு வீடியோக்கு.
அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆமா.
அதனால மனுஷன் டென்ஷன் ஆயிட்டு அவளை
இப்படியே போய்க்கிட்டா என்ன அர்த்தம்? இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா?
முடிப்பானா இல்லையா அப்படின்னு கல் நெஞ்சக்காரன் கரைஞ்சு தர மாட்டேங்க
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா? அது சரி, எல்லாருமே நம்மள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம்.
அப்படிங்கிற மாதிரி. ஸோ ஜோக்ஸ் அப்பார்ட், இந்த வீடியோ வந்து எங்களுக்கு வந்து பர்சனலாகவே இந்த முருகன் கோயில் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த வரிசையா அந்த மூணு வீடியோமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ அடுத்தடுத்து இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்துகிட்டு இருக்கு. ஸோ இன்னொரு சூப்பரான பிளேஸ்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல வந்து உங்களை மீட் பண்றோம். So until then bye from Manikandan Anand from Keerthivasan from Tamil Pasanga vlogs. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ப்போம். See you next video. Bye.